Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. கமெண்ட் செக்ஷனில் ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்ம தியாவை தான் காட்டுறாங்க. தியா வந்து ஒரு பிளான் போட்டு அந்த டெரரிஸ்ட்டை வந்து ஏமாத்தலாம்னு நினைச்சிருப்பா. அந்த டெரரிஸ்ட் என்ன பண்றான்னா தியாக்கே ஒரு ட்விஸ்ட் கொடுத்து ஃபேக்கான ஒரு ரிமோட்டை தான் பேக்ல வச்சிருப்பான். ஒரிஜினல் ரிமோட்டை வந்து அவன் கையில தான் வச்சிருப்பான். உடனே தியா வந்து பயங்கரமா ஷாக் ஆயிடுறா. உடனே அந்த டெரரிஸ்ட் சொல்றான், நீ வந்து என்னை ஏமாத்தலாம்னு நினைச்சிட்டு இருக்கியா? நீ இப்ப பண்ணது வந்து எனக்கு பயங்கரமா டென்ஷன் ஆயிடுச்சு. அதனால நான் இப்பவே இந்த பட்டனை வந்து அமுக்கி ரதன் சிங்கை வந்து வெடிக்க வச்சு பீஸ் பீஸா ஆக்க வைக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னு தியா வந்து பயந்து கெஞ்ச ஆரம்பிச்சிடுறா. ப்ளீஸ் ப்ளீஸ் இந்த மாதிரி பண்ணாத, எனக்கு இன்னும் ஒரு சான்ஸ் கொடு, நான் வந்து இனிமேல் இந்த மாதிரி தப்புலாம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கெஞ்சி அவனும் வந்து ஓகே சொல்லிடுறான். அப்போ கரெக்டா அந்த டைம்ல வந்து நம்ம ரதன் சிங் கால் பண்ணி, தியா என்ன உன் ஃப்ரெண்டை மீட் பண்ணிட்டு நீ வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னா தியா சொல்றா, இல்ல அவ வந்து ரெஸ்ட் ரூம் போயிருக்கா, நான் அவளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவ சொல்லிட்டு போனையும் வச்சிடுறா. அதுக்கப்புறமா அந்த டெரரிஸ்ட் இருக்கான்ல, அவனை பத்தி யோசிச்சுட்டே அப்படி நடந்து வந்துட்டு இருக்கா. பக்கத்துல வந்து ஒரு ஃபிளவர் ஜாடி இருக்கும், அதை வந்து தெரியாம கீழே தள்ளி விட்டுருவா. உடனே அதை அப்படியே யோசிச்சுட்டே வந்து எடுத்து வைப்பா. அவளோட போனை வந்து அந்த ஃபிளவர் ஜாடிக்கு பக்கத்துல வந்து வச்சுட்டு மறந்து போயிடுவா. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ரதன் சிங் வந்து அப்படியே வர்றான். அப்ப தியாவோட போனை பாக்குறான். சரி, தியா இன்னும் வெளியில தானே இருக்கேன்னு சொன்னா அவளோட போன் வந்து இங்கே இருக்கே அப்படிங்கிற மாதிரி எடுத்து கையில வச்சு யோசிச்சுட்டு இருக்கான். பட் அந்த இடத்துக்கு தியா வந்துட்டு ஐயோ போன் வந்து இங்க வச்சுட்டு போயிட்டோமோ, அது ரதன் சிங் கையில கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி முழிச்சுட்டே வரா. ரெண்டு பேருமே அவங்கவுங்க மனசுக்குள்ள நினைக்கிறா, ஐயோ ரதன் சிங்க்கு நம்ம மேல ஏதாவது சந்தேகம் வந்திருக்குமா அப்படிங்கிற மாதிரி அவ நினைக்கிறா. ரதன் சிங் வந்துட்டு எதுக்காக தியா நம்ம கிட்ட போய் சொன்னா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே வந்து மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க. அப்ப உடனே தியா சொல்றா, நான் இப்பதான் வந்தேன், போன் வந்து இங்க வச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஏதோ சமாளிக்கிறா. அதுக்கப்புறம் நேரா வந்து அத்தைக்காரியை தான் காட்டுறாங்க. அவ வந்து ரதன் சிங்கோட அப்பாவோட போட்டோவை பார்த்து ரொம்ப எமோஷனல் ஆகி சென்டிமெண்டலா வந்து அப்படியே பேசி புலம்பிட்டு இருக்கா. அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு வந்து ரதன் சிங் வந்துடுறான். உடனே அவன் வந்து அத்தைக்காரிட்ட சொல்றான், இந்த மாதிரி வந்து நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். அது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட்லாம் வந்து தியா வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டா தான் தெரிஞ்சா. அதுக்கப்புறம் வந்து அவ கல்யாணம் அப்படிங்கிறப்ப நான் அவளை வந்து ரொம்ப வெறுத்தேன். ஆனா இப்ப வந்து எனக்கு என்னன்னு தெரியல, தியாவை வந்து ரொம்பவே பிடிச்சிருச்சு. நான் வந்து அவளை மனப்பூர்வமா மனைவியா ஏத்துக்கிட்டேன். அதை வந்து அவகிட்ட வந்து நான் எக்ஸ்பிரஸ் பண்ணணும். இன்னைக்கு வந்து நான் அவகிட்ட வந்து என்னோட காதலை வந்து சொல்ல போறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா அத்தைக்காரிக்கு வந்து பயங்கரமா சந்தோஷமாயிருது. உடனே அத்தைக்காரி சொல்றா, இரு நான் உனக்கு ஒரு பொருள் எடுத்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கபோர்டை ஓப்பன் பண்ணி ஒரு பாக்ஸை கொண்டு வந்து கொடுக்குறா. அதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா ரதன் சிங்கோட அம்மா யூஸ் பண்ண ஒரு ஸ்பெஷலான ரெண்டு வளையல் இருக்கு. அதை அத்தைக்காரி கொடுத்துட்டு இதை வந்து நீ தியாக்கு கிஃப்ட் பண்ணு, இது வந்து ரொம்ப ஸ்பெஷலானது அப்படிங்கிற மாதிரி அவளும் வந்து கொடுக்குறா. உடனே அதையும் ரதன் சிங் வந்து ஹாப்பியா வாங்கிட்டு போறான். அதுக்கப்புறம் அப்படியே அந்த சாக்ஷிக்காவை தான் காட்டுறாங்க. அவ வந்து இந்த மாதிரி டெரரிஸ்ட் கேங் அட்டாக் நடந்ததுல அதுல இருந்து அவ வந்து ஒரு மாதிரி சாமியார் மாதிரி ஆயிட்டா. அதை வந்து அவ ஹஸ்பண்டால ஏத்துக்கவே முடியல. உடனே மீசக்காரன் இருக்கான்ல, அவன் வந்து ஒரு ஐடியா கொடுக்குறான். இந்த மாதிரி நீ ஒரு வேற ஒரு பொண்ணு கூட அஃபர்ல இருக்க அப்படிங்கிற மாதிரி நீ வந்து உன் ஒய்ஃப் கிட்ட சொன்ன அப்படின்னா அவ வந்து பொசசிவ் ஆகி இந்த சாமியார் வேஷத்துல இருந்து வெளியே வந்துருவா, நீ அதை ட்ரை பண்ணி பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே சாக்ஷிகா ஹஸ்பண்ட் வந்து யார்கிட்டயோ ஃபோன் பேசுற மாதிரி, ஆ சொல்லுங்க, நான் வந்துடுறேன், உன்னதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீ ரொம்ப அழகா இருக்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கான். அது யாரு அப்படின்னா மீசக்காரன் தான் வந்து ஒரு லேடி வாய்ஸ்ல வந்து அந்த மாதிரி பேசிட்டு இருப்பான். அதை வந்து சாக்ஷியக்கா வந்து பார்த்துட்டு பயங்கரமா டென்ஷன் ஆகிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம தியாவை தான் காட்டுறாங்க. அவர் ரூம்குள்ள என்ட்ரி ஆகுறா. அங்க பார்த்தா ஒரு புது ட்ரெஸ் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு பிளேட்ல வந்து ஒரு லெட்டர் இருக்கு. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி வந்து இன்னைக்கு டின்னர் இருக்கு, ரெடியாகி வெயிட் பண்ணி இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அப்படிங்கிற மாதிரி அதுல எழுதியிருக்கு. உடனே தியாவும் வந்து கண்ணாடி முன்னாடி உட்காந்து அப்படியே ஸ்லோவா ரெடி ஆகிட்டு இருக்கா. அப்போ வந்து ரதன் சிங் கூட இருந்த மொமெண்ட்லாம் வந்து அப்படியே அவ பிளாஷ்பேக்ல வந்து ஓடிட்டே இருக்கு. அப்படியே அதை நினைச்சு பார்த்துட்டே வந்து அப்படியே ரெடி ஆகிட்டு இருக்கா. அப்ப அந்த இடத்துக்கு கரெக்டா ரதன் சிங் வந்துடுறான். தியா நம்ம போலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி தியாவை வந்து அந்த இடத்துல இருந்து அப்படியே கூட்டிட்டு போறான். அத்தைக்காரி யாஷும் அந்த பக்கம் நின்னுட்டு ரதன் சிங்க்கு வந்து ஆல் the best அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவனு வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி கை காட்டிட்டு ரொம்ப ஹாப்பியாவே அந்த இடத்துல இருந்து போறாங்க ரெண்டு பேரும். அப்போ அந்த இடம் வந்து ரொம்ப இருட்டா இருக்கு. உடனே டக்குன்னு வந்து ரதன் சிங் லைட் ஆன் பண்றான். பார்த்தா அந்த இடமே வந்து அவ்வளோ அழகா டெக்கரேட் பண்ணிருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து ரதன் சிங் வந்து அவன் கையால தான் பண்ணியிருப்பான். அதாவது அந்த டேபிள் ஃபுல்லா பூலாம் போட்டு பொக்கேலாம் எடுத்துட்டு வந்து வச்சு, அதுக்கப்புறம் கிரீட்டிங் கார்டெலாம் வச்சு, அப்புறம் கேண்டில்ஸ்லாம் ஏற்றி, இது எல்லாமே வந்து ரதன் சிங் அவனோட கையால வந்து ரொம்ப ஆசை ஆசையா ரெடி பண்ணியிருப்பான். ஏன் அப்படின்னா தியாக்கு வந்து இந்த மாதிரிலாம் இருக்கிறது வந்து ரொம்பவே பிடிக்கும். அதனால வந்து அவன் ஒண்ணு ஒன்னையும் பார்த்து ரெடி பண்ணி வச்சிருப்பான். இது எல்லாத்தையும் தியா பார்த்துட்டு பயங்கரமா சந்தோஷமாகறா. உடனே டக்குன்னு ரதன் சிங் வந்து அப்படியே முட்டி போட்டு தியாக்கு வந்து ப்ரப்போஸ் பண்றான். தியா வந்து அதை அப்படியே ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்கா. உடனே ரதன் சிங் வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்ல இருக்கான். தியா வந்து நமக்கு ஓகே சொல்லிடுவா, அவளும் பதிலுக்கு வந்து லவ் you சொல்லுவா அப்படின்ட்டு. ஆனா தியா வந்து அதுக்கு ஆப்போசிட்டா பயங்கரமா டென்ஷன் ஆயிடுறா. இந்த மாதிரி வந்து ரதன் சிங் எனக்கு உன் மேல லவ்வே இல்லை, நான் ப்ரப்போஸ் பண்ணும்போது நீ ஏத்துக்கவே இல்லை, அதனால வந்து நான் ரொம்ப மனசு வெறுத்து மேல இருக்க அந்த லவ்வை வந்து நான் தூக்கி எறிஞ்சிட்டேன் எப்பவே. ஆனா நீ இப்ப என்னன்னா இப்படி வந்து பேசிட்டு இருக்க, சுத்தமா எனக்கு இது பிடிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஹார்ஷா ரதன் சிங்கோட மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறா. அதுக்கப்புறம் தியா ஓடி போய் ரூம்ல போய் உட்காந்து பயங்கரமா கதறி கதறி அழுதுட்டு இருக்கா. அப்பதான் நமக்கு ஒரு விஷயத்த காட்டுறாங்க. அந்த டெரரிஸ்ட் இருக்கான்ல, அவன் வந்து தியாவை கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து ரதன் சிங் உனக்கு ப்ரொபோஸ் பண்ண போறான், ஆனா நீ வந்து அதை அக்செப்ட் பண்ண அப்படின்னா நான் ரதன் சிங் கழுத்துல மாட்டிருக்க பாம்பை வந்து பிளாஸ்ட் பண்ண வச்சிருவேன், நீ வந்து ரதன் சிங்கோட ப்ரொபோசலை அக்செப்ட் பண்ணவே கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் வந்து இவளை வந்து மிரட்டி இருப்பான். அதனால மட்டும்தான் தியா வந்து இந்த மாதிரி வந்து ரதன் சிங் கிட்ட வந்து நடந்திருப்பா. மற்றபடி தியாவுக்கு வந்து ரதன் சிங் மேல அவ்வளோ லவ் இருக்கும். அதனால எல்லாத்தையும் நினைச்சு பார்த்து பயங்கரமா அழுதுட்டு இருக்கா. ரதன் சிங் கூட எவ்வளோ ஹாப்பியா இருந்தோம் அந்த மொமெண்ட்லாம் நினைச்சு பயங்கரமா ஏங்கி ஏங்கி அழுதுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அப்படியே ரதன் சிங்கை தான் காட்டுறாங்க. அவனுமே பயங்கரமா உட்காந்து அழுதுட்டு இருக்கான். அப்ப அந்த இடத்துக்கு அத்தைக்காரி வந்துட்டு என்னாச்சு ரதன் சிங், எதுக்காக நீ இப்படி அழுதுட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி அவ கேக்குறா. உடனே அவன் பயங்கரமா அழுதுட்டே வந்து இந்த மாதிரி தியா வந்து என்னோட லவ் அக்செப்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டா, அவ வந்து சீக்கிரமா என்னை டிவோர்ஸ் பண்ணிட்டு இந்த வீட்டை விட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டா, என்னால இதை தாங்கிக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஏங்கி ஏங்கி அழ ஆரம்பிச்சிடுறான். உடனே அத்தைக்காரி இதெல்லாம் கேட்டுட்டு பயங்கரமா ஷாக் ஆகுறா. எதுக்காக தியா இப்படி சொல்லியிருப்பா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அந்த சாக்ஷியக்காவை தான் காட்டுறாங்க. அவ என்ன பண்ணிருக்கா அப்படின்னா அவங்க ஹஸ்பண்டை கூப்பிட்டு இந்த மாதிரி உங்களோட பேபி டால் நீங்க ஒருத்தி வச்சிருக்கீங்கல்ல, அவளை வந்து நான் மூட்டை கட்டி இங்க கொண்டு வந்திருக்கேன், ஓப்பன் பண்ணி பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஐயோ அப்படிங்கிற மாதிரி பயந்து போய் அவனும் ஓப்பன் பண்றான். ஏன் அப்படின்னா உள்ள இருக்கிறது அந்த மீசக்கார. அவசர அவசரமா ஓப்பன் பண்ணி பாக்குறான்.
அந்த மீசக்காரனை அடி அடின்னு போட்டு அப்படியே அடி வெளுத்தெடுத்து மூட்டையில கெட்டி கொண்டு வந்திருக்காங்க. இதை சாக்ஷியக்கா பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆகுறா. என்னது எங்களும் என்னோட அப்பாவா அப்படிங்கிற மாதிரி. உடனே அப்பந்தான் அவன் சாக்ஷியக்காட்ட சொல்றான், இல்லை நீ இந்த மாதிரி வந்து சன்னியாசம் போக போறேன்னு சொல்லிட்டல, அதனால என்னால் தாங்கிக்க முடியல, அதனால தான் இப்படி ஒரு பிளானை போட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா சாக்ஷி அக்கா வந்து அப்படியே பயங்கரமா முறைக்கிறா. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம அத்தைக்காரியை தான் காட்டுறாங்க. அவ வந்து பூஜை ரூம்ல உட்காந்துருக்கா. அப்போ தியா வந்து அந்த இடத்துக்கு வரா. உடனே அத்தைக்காரி வந்துட்டு, எதுக்காக தியா நீ இப்படி பண்ண, உனக்கு ரதன் சிங்கை எவ்வளவு பிடிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனா அப்படி இருந்தும் நீ ரதன் சிங் மனசை எவ்வளவு தூரம் காயப்படுத்திருக்க, இது கொஞ்சம் கூட சரியே கிடையாது, எதனால நீ இப்படி பண்ண, அதுக்கான காரணத்தை நீ என்கிட்ட சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே தியா வந்துட்டு சொல்றா, இங்க பாருங்க, எனக்கு வந்து ரதன் சிங் கூட வாழ இஷ்டம் இல்லை, நான் வந்து சீக்கிரமா டைவர்ஸ் பண்ணிட்டு இந்த ஃபேமிலியை விட்டு நான் போயிருவேன், அதுதான் என்னோட முடிவு அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உன்னை அத்தை வந்துட்டு எவ்வளவோ கெஞ்சுறா, தியா நான் உன்கிட்ட கெஞ்சி கூட கேட்டுக்கிறேன், நீ வந்து ரதன் சிங்கை விட்டு தயவு செஞ்சு போகாத தியா, புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ணி பாக்குறான். ஆனா தியா வந்து நோ சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டு, என்னை மன்னிச்சிருங்க, என்னால வந்து ரதன் சிங்கை வந்து ஏத்துக்க முடியாத சுச்சுவேஷன்ல நான் மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ள நினைச்சிட்டே போறா. அதுக்கப்புறம் அப்படியே ரதன் சிங்கை தான் காட்டுறாங்க. அவன் இருந்துட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கான். அப்ப கரெக்டா வந்து அத்தைக்காரி வந்து, ரதன் சிங் சாப்பிடாம இருக்காத, உன் உடம்பு கெட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே அதுக்கு ரதன் சிங் சொல்றான், இல்ல எனக்கு சுத்தமா பசிக்கவே இல்லை, என் மனசு வந்து அவ்வளோ கவலையால நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுறான். இது எல்லாத்தையும் தியா ஓரத்துல நின்று கேட்டுட்டு பயங்கரமா ரூம்ல போய் அழுதுட்டு இருக்கா. இந்த பக்கமா ரதன் சிங்கும் வந்து எல்லாத்தையும் நினைச்சு பார்த்துட்டு அப்படியே அழுதுட்டே இருக்கான். அப்புறம் தியா வந்து ரொம்பவே அழுதுகிட்டே வந்து யோசிக்கிறா, ஃபர்ஸ்ட் ரதன் சிங்க்கு மேல எனக்கு லவ் வந்துச்சு, ஆனா ரதன் சிங்க்கு வந்து அப்ப என்ன பிடிக்கல, இப்ப ரெண்டு பேருக்குமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கு, ஆனா சுச்சுவேஷன் வந்து எங்களை இப்படி ஆக்கிருச்சே அப்படிங்கிற மாதிரி சொல்லி பழசெல்லாம் நினைச்சு பார்த்து அப்படியே ஏங்கி ஏங்கி அழுதுட்டு இருக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம இந்த பாட்டை முடிச்சுக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.